என்ன இது? ஆ அத்தை, புளிக்குழம்பு முட்டை அப்படியே பெரட்டல் மாதிரி செஞ்சேன் அத்தை. அது வந்து புளிக்குழம்பு தெரியுது. இது எதுக்கு குழப்பி அடிச்சு வச்சிருக்க? திங்கிற மாதிரியா இருக்கு? கொல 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 கொலன்னு இருக்கு. மனுஷன் சாப்பிட முடியுது அதெல்லாம்? ஏங்க அத்தை, உங்களுக்கு கெட்டியாக இருந்தால் ரொம்ப பிடிக்குமே, அப்புறம் என்ன பிடிக்காத மாதிரி சொல்கிறீங்க? சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் செஞ்சுருப்பேன் செஞ்சுருக்கேன். உங்களை நீங்கள் எப்போ எப்படி விரும்புவீங்களோ அது மாதிரி தான் அத்தை செஞ்சுருக்கேன். பிடிக்காமலாம் இருக்காது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுவீங்க. சாப்பிட்டு பாருங்க, காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அது முட்டை பெரட்டலும் நல்லா இருக்குது. அப்புறம் கத்திரிக்காவை முட்டை கத்திரிக்கான்னு சொல்லுவோம்ல அத்தை, அதே மாதிரி முட்டை முட்டைக்காய் போட்டு நல்லா இருக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அத்தை. இரு இரு இரு, நீயா சொல்லிட்டே போனா சாப்பிட்டு பார்த்தா தானே நான் சொல்ல முடியும் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு. நீயா ஏன் சொல்லிட்டு இருக்க? அப்போ ஆளுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டாக சாப்பிட்டுட்டியோ? ஆ சாப்பிட்டுட்டேன் அத்தை. என்னடி ஃபஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு நிற்கிறமோ? அந்த அளவுக்கு பசிக்குதா? நைட்டு லைட்டாக தான் சாப்பிட்டேன், சரியாக சாப்பிடலை, அதனால இப்போ ஓவர் பசியா சரின்னு சாப்பாடு வடித்ததும் குழம்பு வச்சதும் சாப்பிட்டுட்டேன் அத்தை. சமைக்கிறதுக்கு தான் ஒரு ஆள் பிடிக்கலாம் பிடிக்கலான்னு தானே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீ எதுக்கு சமைக்கிற? நல்லாவா இருக்கு? பார்க்குறதுக்கு என்னமோ போல இருக்கு, வேற மாதிரி. இதெல்லாம் திங்கவா முடியுது மனசை? சே, தயவு செஞ்சு நீ எல்லாம் சமைச்சு ஏன் எங்களை சாகடிக்கிற? இந்த வேலைக்கெல்லாம் வராத சரியா? வீடு துடைக்க, வீடு பெருக்க, அங்கிட்ட சுற்றி தோட்டத்தில் உள்ள வேலைகள் மட்டும் பார்த்துட்டு இரு. ஆ இது மாதிரிலாம் சமையல் பண்ணி சாகடிக்காத. நாங்கள் நிம்மதியாக சாப்பிடணும்னு நினைக்கிறோம் சரியா? நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. நல்லா இல்லைன்னா அப்புறம் சொல்லுங்க அத்தை. சாப்பிட்டப்ப நல்லா தான் இருந்துச்சு. முன்னாடிலாம் அப்படிலாம் என்கிட்ட பேசவே மாட்டீங்க, இப்பெல்லாம் இந்த மாதிரி ரூடாக பேசுறீங்க. ஆமாம்மா, உன்கிட்ட நல்ல பாசமாக புகழ்ந்து தள்ளணுமோ உன்னை? அதெல்லாம் வேணாம் வேணாம், இப்படியே இருக்கலாம்.
பிரியா, என்ன அம்மா சத்தம் போட்டுட்டு இருக்கு?
ஆ என்னங்க? சும்மாதான், ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா பேசிகிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லைங்க. ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாங்க?
பா, சூப்பரா இருந்துச்சு சாப்பாடு இன்னைக்கு, டேஸ்டா இருந்துச்சு. எப்பவும் விட இந்த தடவை நல்லா குக் பண்ணியிருக்கா. எப்படி உங்க அம்மா வீட்டில் போயிட்டு நல்லா கத்துட்டு வந்துட்டியோ? ஆ, சுந்தரி சமையலா அம்மா சமையலா?
கற்றுக்கலாம் இல்லைங்க, எப்பவும் உள்ள மாதிரி தான். உங்களுக்கு அதை புதுசாக தெரிஞ்சிருக்கும் போல். நிஜமா சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
பிரியா, நான் ஏன் போய் சொல்ல போறேன் உன்கிட்ட? நிஜமா தான் சொல்றேன், உண்மையாவே சொல்றேன். நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் ஏன் பிரியா போய் சொல்ல போறேன்? சரி அம்மா, என்ன குழம்பு சூப்பரா இருக்குல்ல? அதுவும் முட்டை பிரட்டல் அல்டிமேட். மா, முட்டை கத்திரிக்காய் குழம்பு எவ்வளோ டேஸ்டா இருக்கு பாருங்களேன். நீங்க வைக்கிறத விட கொஞ்சம் தூக்கில தான் நல்லா இருக்கு.
டேய், ஏய், வாயை மூடிக்கிட்டு போ அந்த பக்கம், சரியா? வந்துட்டான் பெருசா பேசுறதுக்கு. அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்ட்டு. இது நல்லாவா இருக்கு? பார்க்குறப்பவே கொமட்டிட்டு வருது. இதெல்லாம் வாயில வைக்கலாமா வேணாமான்னு தோணிட்டு இருக்கு. நானே நினச்சிட்டு உட்காந்துருக்கேன். இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கேன். புகழ்ந்து தள்ளுறதுன்னா நமக்கு முன்னாடிலாம் புகழ்ந்து தள்ளாத, போயிட்டு அந்த பக்கம், புரிஞ்சுதா? நல்லாவே இல்லை, இதை போய் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கியா பாரு. போடா, இப்போதான் வந்துட்டான். அவன் சொல்கிறான்னு நீ நம்பிட்டு இருக்காத. எனக்கு இதெல்லாம் பார்த்தாவே தெரியுது கேவலமாக இருக்கும்னு. இதெல்லாம் மனசி சாப்பிடுவாளா என்ன? வேண்டாம். அவர் எப்போவுமே கரெக்டாக சொல்லுவார். நல்லா இருக்கு அப்படின்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவார், நல்லா இல்லை அப்படின்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவார். ஏன் இப்படி பண்ணுறீங்க? அவருக்கு பிடிச்சதுனால தானே நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. அப்படி பிடிக்கல அப்படின்னா அவர் நிஜமாக நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அத்தை, நீங்களா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காதீங்க. நல்லா இருக்கவும்னா அவர் நல்லா இருக்குன்னே சொல்கிறாரு. இங்கே பாருமா, அதான் சொல்கிறேன்ல, இப்போ தானே சேர்ந்துருக்கிய சண்டை ஓட்டு, அதனால அவன் சும்மா சொல்லிட்டு போகிறான். ஏண்டா உண்மையே சொல்லு சரியா?
ஆ ஏதோ நீங்க பிரியாவை திட்டணுங்கிறதுக்காக திட்டிட்டு இருக்கீங்க. அது உண்மையாவே சூப்பராக தான் இருந்துச்சு. நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? நல்லா இருக்கு அப்படின்னா நல்லா இருக்குங்க போறேன், இல்லையா அப்படின்னா இல்லைன்னு சொல்லிட்டு போக போறேன். நீங்க பிரியாவை ஏதாவது திட்டணும் பேசணும், அவ மேல உள்ள கோபத்துல ஏதாவது சொல்லணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்காக நானும் போய் சொல்லிட்டு இருக்க முடியாதுமா. பிரியா இதெல்லாம் காதுலயே வாங்கிக்கிறாத. இப்படிதான் இனிமேல் பேசுவாங்க. ஏன்னா கோவம் இருக்குல்ல உன் மேல, அதனால எந்த வகையிலயாவது எந்த விஷயத்த திட்டிகிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. நீ எதுவும் கண்டுக்காத சரியா? போ, நீ வேற வேலை இருந்தா பாரு. பாப்பா போயிட்டு பாரு, பாப்பா தனியா இருக்கா, விளையாடிட்டு இருக்கா. பாப்பாக்கு சாப்பாடு கொடுத்துட்டியா?
ஆ கொடுத்துட்டேங்க.
அப்புறம் என்ன, நீ பாப்பா கூட போயிட்டு இரு. மற்ற வேலை இருந்தா ஏதாவது பாரு, இல்லைன்னா ஃப்ரீ ஆயிரு. இதெல்லாம் காதுல வாங்கிக்கிறாங்க. அவங்க சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கட்டும், சாப்பிடாமலாம் இருக்க மாட்டாங்க. குழம்பு சூப்பராக இருக்கு, நான் சொல்றேன்ல, நல்லா இருந்தா நல்லா இருக்கு நான் சொல்லிடுவேன்ல. அப்புறம் ஏன் பிரியா நீ கவலைப்படுற? வீடு சரியா, நல்லா தான் இருக்கு, அதெல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. நீ இந்த இடத்துல நின்றுட்டே இருந்தீன்னா இன்னும் உன்னை என்னதான் சொல்லலாம்னு பார்த்துட்டு இருப்பாங்க. நீ கிளம்பு சரியா?
ரொம்ப தேங்க்ஸுங்க. சரிங்க.
நான் போயிட்டு வரேன். மா வரேம்மா.
ஆ ஆ இந்த மாதிரி முன்னாடியே நீங்கள் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணியிருந்தா நான் ஏங்க வீட்டை விட்டு போக போகிறேன்? இவ்வளோ தூரம் ஏங்க சண்டை வரப்போகுது? முன்னாடி எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டீங்க, என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க. அன்னைக்கு அந்த மாதிரி என்கிட்ட தனியாக அப்படியெல்லாம் சொல்லியிருந்தா வச்சுருந்தா நான் ஏங்க போக போகிறேன்? நான் பாட்டுக்கு ஓரமாக புரிஞ்சுட்டு இருந்திருப்பேன்ல. ஆனால் இப்போ சொல்கிற நீங்கள் அப்போ சொல்லலையேங்க. சரி, என்னமோ இவருக்கு ஒன்றும் இப்படி தான் இருக்கும் போல. இவன் ஒருத்தன் நல்லா இல்லைன்னு சொல்வானா, அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னு இவளுக்கு ரொம்ப இதை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறான். இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ போ.
அடடடடா அஞ்சல, பாத்தியா உன் அன்னிக்காரி? அத்தை என்னத்த அது கையில?
ஆமாம்மா, நானே கேட்கணும்னு நினச்சேன். என்ன கையில் இது ஏதோ கொண்டு வந்திருக்க மாதிரி இருக்கு பேக்கு. மருமகனுக்கு பிறந்த நாளுக்கு நேற்று ஃபோனில் பேசிகிட்டு இருந்தல்ல டி, சுந்தரி கிட்ட சொல்லிட்டு இருந்தல்ல டி. அதான் உன் அண்ணங்காரன்ட்ட சுந்தரி ஃபோன் பண்ணி எங்கள் அண்ணனுக்கு பிறந்த நாளா என்ன மாதிரி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னா அவன் உடனே வாங்கிட்டு வந்துட்டான். சரி அம்மா கொண்டு போய் நீ கொடுத்துட்டு வான்னா நான் சுந்தரியை தான் போக சொல்லிட்டு இருந்தேன். அவள் வரப்போகிற நேரத்தில் தலைவலி தாங்க முடியலன்னு படுத்திருந்தா. சரி ஏம்மா நீ வந்து அலையிற, நானே சுந்தரிகிட்ட கொடுத்துட்டு வரேம்மான்னு சொல்லி எடுத்துட்டு வந்தம்மா. இந்தா மருமகனுக்கிட்ட கொடு. அட பாத்தீலாங்க எங்கள் அம்மாவை, சூப்பரு. என்ன ட்ரெஸ்ஸுமா அது? தெரியல டி, நான் பொரிச்செல்லாம் பார்க்கல. நல்ல கலராக தான் இருக்குது, ஆரஞ்சு கலர் மாட்டுக்கு. ஆரஞ்சு கலரா சிவப்பு கலரான்னு தெரியல. உன் அண்ணங்காரன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கான். நல்ல க நல்ல கலராக தான் எடுத்துகிட்டு வந்திருப்பான்.
அட ஏன் அத்தை கேட்குறீங்க? உங்க மக எடுத்துட்டு வந்தது ஒரு தங்க கலர் மாதிரி, அது எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. என் தங்கச்சி சூப்பர் வேட்டி சட்டையாக எடுத்துட்டு வந்துருந்துச்சு, இன்ன வரைக்கும் அதை தான் போட்டிருந்தேன். அப்புறம் நீங்க வேற இப்போ எடுத்துட்டு வந்தீங்க. அத்தை நான் சாயங்காலத்துக்கு போட்டுக்குவா?
மருமோனி நீங்கள் எப்போ உங்களுக்கு வசதியோ அப்போ போட்டுக்கோங்கப்பா. நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு எப்போ தோணுதோ போட்டுக்கோங்க. இந்தாங்க பிறந்த நாளுக்குன்னு உங்கள் மச்சனை எடுத்துகிட்டு வந்தான், அவ்வளோதான். இந்தாங்க பிடிங்க, நீங்கள் எப்போ விருப்பப்படுறீங்களோ போட்டுக்கோங்க.
<laughs> என்ன அஞ்சல, மீன் எடுத்து சாப்பிடு. அத்தை உட்காருங்க. அமுதா அத்தையே உட்கார சொல்லு. அஞ்சல இட்லி வேணுமா? மீன் குழம்பு. இட்லிக்கு மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். ஆனால் அண்ணன் எப்போ சோறு தான் சாப்பிடுவேன், அதனால உன் அன்னிக்கறி சோத்தை வடிச்சு வச்சிருக்கா. ஆமாம், அது வீணாக போயிடும் இல்லையா? அண்ணன் நான் சோறு சாப்பிட்டுக்கிறேன். இட்லி இருக்குது, இட்லி நீ மீன் குழம்பு ஊற்றி வறுவலே வச்சு சாப்பிடு, சரியா? அம்மா உனக்கு சாப்பிடுமா. அமுதா அம்மாவுக்கு போய் தட்டு எடுத்துருவா.
ஆமாங்க, எனக்கும் ரொம்ப பசிக்குது வேற.
இரு, தங்கச்சி எல்லாம் சாப்பிடட்டும், அம்மா எல்லாம் சாப்பிடட்டும், அப்புறம் கடைசியாக சாப்பிட்டுக்குருவ.
ஏன் பசிக்குதுங்க?
அட இரு, அஞ்சலை வந்திருக்கா, அவள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ சாப்பிடே. உடனே இப்போவே சாப்பிடணும் சாப்பிடணுன்ட்டு ஆளுக்கு முன்னாடி ஓடுற. அந்த பிள்ளை தானே வந்திருக்குது, சாப்பிடட்டும் இரு.
அவ வந்தா என்னங்க, நானும் உட்காந்து சாப்பிட்றேன்.
உனக்கு தெரியாத விருந்தாளி வந்தால் அவங்கள உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு அப்புறம் நம்ம சாப்பிடணும்னு. அம்மாவுக்கு போய் தட்டு எடுத்துருவா, பாவம் பசிக்கும் போல அதுக்கு.
சரி அமுதா விடு, மாப்பிள்ளை தான் சொல்கிறாருல்ல, அப்புறம் என்ன, நீ அப்புறமா சாப்பிடலாமே. அஞ்சலைக்கெல்லாம் போடு. ம் சரிம்மா. அஞ்சலை சாப்பிடு. இட்லி சாப்பிட்றியா இல்லை சாதம் கொண்டு வருவா?
முதல்ல உனக்கு வறுத்த மீன் எடுத்து தரேன். அஞ்சலை வறுத்த மீன் எங்கிட்ட எடு, அண்ணன் ஊட்டி விட்றேன்.
வேண்டானே, நான் சாப்பிட்டுக்கிறேனே.
நீ இரு, இங்கே கொண்டு வா. சின்ன பிள்ளையில உனக்கு நான் தான் முள்ளே எடுத்து தருவேன், இப்போ நீ சாப்பிட்றேங்கிறியா? ஏன் நான் எடுத்து கொடுக்க கூடாதா?
அதுக்கு சொல்லலைனே, நான் அண்ணி கூட சேர்ந்து அப்புறமா சாப்பிட்றேன்.
அதெல்லாம் உங்கள் அண்ணி அப்புறமா சாப்பிட்டுக்குவா, நீ வா. சின்ன பிள்ளையிலேம்மா இந்த பிள்ளை அப்படி தானே பண்ணும். சின்ன பிள்ளை அண்ணே முள்ளை எடுத்து கொடு, அண்ணே முள்ளை எடுத்து கொடு, நீ என்கிட்ட ஓடியாரும். <laughs> இப்போ பாருமா, அதுவா எடுத்து சாப்பிடுதான், அது அப்புறம் சாப்பிடுதான், என்னென்ன வேலை பண்ணுது பாரு.
சம்மந்தி உட்காருங்க, ஏன் நின்றுட்டே இருக்கியா? உட்காருங்க, சாப்பிடுங்க, உட்காருங்க. ஆ சாப்பிட்றேன். எடி இந்தா பைய கொண்டு போய் வையி. வீடு என்ன பண்ணுறது, உன் தலையை இழுத்துன்னு வச்சுக்கோ. ஓவராக தான் இப்போ போகிறாப்புல போல, எல்லாம் பார்த்தாவே தெரியுது. சரி வீடு, அப்புறமா தான் சாப்பிடேன், குறைஞ்சி போயிட மாட்டோம் நம்ம விட்டு கொடுத்தா. சரியாம்மா?
சரிம்மா, அம்மா போயிட்டு வரவா? இந்தா இதை புடி, இதில் ட்ரெஸ் இருக்கு. மா சாப்பிடாம போறேன் போறேங்கிற, இரு சாப்பிட்டுட்டு போ. இந்த நான் போய் சாப்பாடு போட்டுட்டு வரேன், உட்காருமா. எதுக்குள்ளே போய் என்ன பண்ண போற? பரவாயில்லம்மா பரவாயில்ல. மருமை இன்ன வரைக்கும் அத்தை உக்காருங்கத்த சாப்பிடுங்கத்தன்னு சொல்லலை. உக்காருன்னு சொன்னாப்புல தான் சாப்பிடுங்கன்னு ஒரு வாயில ஒரு வார்த்தை வரல. ஓ மாமியார் கூட சாப்பிடுங்கன்னு சொன்னுச்சு. அவர் இன்ன வரைக்கும் சாப்பிடுங்க அத்தைன்னு சொல்லவே இல்லைம்மா. அப்படிப்பட்ட வீட்டில் எனக்கு சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. நீயே அவர் கூட சேர்ந்து சாப்பிட விட மாட்டேங்கிறாரு. அப்புறம் சாப்பிடு அப்புறம் சாப்பிடுன்னு. ம் இருக்க இருக்க உன் மேலே பாசமே இல்லாத மாதிரி தெரியுது. ஆனால் ஏன்னு தான் தெரியல. சரி என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சுக்கம்மா. நான் போயிட்டு வரவா? பரவாயில்ல, நம்ம வீட்டில் வைக்காத குழம்புகளா அங்கேயும் மீன் எடுக்கணும்னு அண்ணன் சொல்லிக்கிட்டு தான் இருந்தா. சரிம்மா இந்தா பைய கொண்டே வை, இதில் துணி இருக்குது, அப்புறமா அவர்கிட்ட எடுத்து கொடு, போட்டுக்குவார். என்னம்மா சண்டையெல்லாம் போடக்கூடாதும்மா, அப்புறமா சாப்பிட்டுட்டு போகிறோம். இப்போ சாப்பிடாட்டி இதுக்காண்டி சண்டை போட்டு நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது, ஒன்றுமே கிடைக்காது. சரியா அம்மா வரவா? இந்தா. என்ன கிளம்புறேங்கிறீங்க? இருங்க சாப்பிட்டுட்டு போகலாம். இல்லை பரவாயில்ல சம்மந்தி, நான் போயிட்டு வரேன். ஏம்மா நில்லு. ஏண்டி நான் கிளம்புறேன். அது வந்து பத்து நிமிஷம் ஆச்சு. ஆசையா மருமகனுக்கு பிறந்த நாளேன்னு சொல்லி துணி எடுத்துட்டு வர சொல்லி மகனை கொண்டு வந்து கொடுக்க வருது. ஆனா ஒரு வார்த்தை, அது பத்து நிமிஷமா வந்து நின்ன நேரத்துல ஒரு வார்த்தை அத்தை சாப்பிடுங்க அமுதா அத்தைக்கு சாப்பாடு போட்டு கொடு அப்படின்னு உங்க வாயிலிருந்து வந்துச்சா சொல்லுங்க? ஒரு வார்த்தை எங்க அம்மாவை சாப்பிடுங்க அத்தைன்னு உங்க வாயிலிருந்து வந்துச்சா? இல்ல உங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை சாப்பிடுங்கன்னு சொன்னீங்களா? சொல்லுங்கங்க, சொன்னீங்களா? இன்ன வரைக்குமே நீங்க ஒரு வார்த்தை கூட எங்க அம்மாவை பார்த்து சாப்பிடுங்கன்னு சொல்லவே இல்லை. ஏன் அது அப்படி என்ன பண்ணுச்சு உங்களை? சொல்லுங்க, என்ன பண்ணுச்சு? ம் எங்க அம்மாவுக்கு சாப்பாடு போடு, எங்க அம்மாவுக்கு சாப்பாடு போடு, எங்க அம்மாவுக்கு சாப்பாடு போட சொன்னீங்களாங்க நீங்க? நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அதை சொன்னாதானே அது உட்காரும் சாப்பிடும். இவ்வளோதான் சைடு தின்னுட்டு இருக்கீங்க வச்சுக்கிட்டு அதை ஒரு வார்த்தை சொல்லலை. அதான் உடனே அது கிளம்புறேன்னு சொல்லுது.
இது என்ன கூத்தா இருக்கு? மக வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு என்ன கூத்து கூச்சம்? ஆ சாப்பிட வேண்டியதானே அவக, நான் சொன்னாதானா? ஏன் நீ சாப்பாடு போட வேண்டியதானே உட்கார வச்சு? நான் சொல்லலை நான் சொல்லலைன்னு பெருசாக பேசிக்கிட்டு இருக்கா. ஏன் நீ சொல்லி உட்கார வச்சு போட வேண்டியது தானே?
இங்க பாருங்க, உங்களுக்கு தான் பேச தெரியும்னு பேசிட்டு இருக்காதீங்க சரியா? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களோட நடவடிக்கையெல்லாம் வர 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 ஒன்றுமே சரியில்லை. ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பண்ணுங்க பண்ணுங்க, என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. என்னதான் பண்றீங்கன்னு நானும் பார்க்குறேன். இவ்வளோ தூரம் நான் பேசியும் இன்ன வரைக்கும் நீங்கள் ஒரு வார்த்தை சாப்பிடுங்கன்னு சொல்லவே இல்லைல்ல. அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு இது இல்லை.
ஏம்மா அமுதா, அவன் ஏதோ ஒரு யோசனையில இருந்திருப்பாம்மா. நீங்க நிறுத்துங்க அத்தை, அவருக்கு சப்போர்ட்டா? அண்ணி விடுங்க அண்ணி, அண்ணன் சொல்ல மறந்துருக்கும். ஏம்மா உங்க அம்மாவை சாப்பிட சொல்ல மட்டும் அவரு மறக்கல, எங்க அம்மாவை சாப்பிட சொல்றதுதான் மறந்தாரா? ஏய் விரி, இப்பதான் இதை பெருசா பேசிக்கிட்டு இருப்ப. சொல்லாட்டி என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு என்ன வந்துச்சு, வீடு சரியா?